ஹாய் மக்களே, welcome to Chellakutty home. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நரைமுடியை வந்துட்டு எப்படி கருமையாக மாற்றலாம். ஸோ அப்படியே மாற்றினாலும் ஒன் மந்த் வரைக்கும் இந்த கலர் போகாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷானதாக இருந்தாலும் சரி. இதில் வந்து டீ தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோங்க. இது கூடயே செம்பருத்தி பூவை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூவை விட காஞ்ச செம்பருத்தி பூ இருந்துச்சுன்னா என்ன பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி சேர்த்துக்கிறோம். எல்லாம் சி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துறோம், அதிகமான அளவுலாம் இல்லை. குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சே சேர்த்துக்கோங்க. அப்புறம் வேம்பால பட்டை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து நம்ம சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா karunjeeragam வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா நம்ம கொதிக்க விடணும். ஸோ karunjeeragam இப்போ தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா கொதிச்சிட்ருக்கிற சமயத்தில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் இருக்கிற எல்லா பொருளுமே நல்லா வெந்து அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தணும். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவாக மாறணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோன்னா நல்லா உங்களுக்கு கலர் மாறுறது தெரியும். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாமே வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இது வந்துல இருக்க இதில் இருக்கிற எசன்ஸ் நல்லா இறங்கி நல்லா கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதில் சக்கையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இந்த தண்ணி மட்டும் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதில் கலர் வந்து எவ்வளோ வந்து சூப்பரான கலராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி powder தான் எடுத்துக்க போகிறோம். மருதாணி powder வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே கூட வந்து மருதாணி இலையை வந்து காய வச்சு அரைச்சும் எடுத்து வச்சுக்கலாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்கேன். இது எனக்கு தேவையானது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. ஸோ என் முடிக்கு தகுந்த மாதிரி உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ மூணு டீஸ்பூன் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவுரி பொடி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அவுரி பொடிங்கிறது வந்துட்டு indigo பவுடர்னு சொல்கிறது தான் அவுரி பொடி. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் தான் வந்து கிடைக்கும். ஸோ இலையாக வந்து கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ பவுடராக தான் கிடைக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் இருக்கிற தண்ணியை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. கெட்டி விழும் இருந்தாலுமே வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நீங்கள் கலந்துக்கிட்டப்போ நல்லா வந்து உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு இந்த மாதிரி மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ தோசை மாவு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டாக இருக்கும். ஸோ தலையில் அப்ளை பண்ணாலும் நல்லா வந்து ஸ்டாண்டர்டாக நிற்கும். ஸோ வலியாமல் இருக்கும். ரொம்பவுமே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். ஸோ இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா காயிறப்போ உதிராமையும் இருக்கும். அதனால் இப்போ என் முடியில் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இதை அப்ளை பண்ணாவே போதும். இந்த கலர் வந்து உங்களுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கும்.
நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. ஸோ சீக்கிரம் அந்த கலர் போயிடுச்சுன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு அந்த கலர் போகவே போகாது. அடிக்கடி தலை குளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கலர் போகும். வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை தலை குளிக்கிறப்போ இந்த கலர் போக வாய்ப்பு கிடையாது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணாமல் தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது இயற்கை தான். ஸோ எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது. சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த தண்ணி காய்ச்சணும் இல்லையா, அதில் வந்து கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வீசிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குளிர்ச்சி வந்து, ஏன்னா அது வின்டர் சீசன் அப்படிங்கிறனால கொஞ்சம் குளிர்ச்சி, அதனால் வந்து நீங்கள் அதை அப்ளை பண்ண வேண்டாம். ஸோ வெயில் காலத்தில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து தலை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இது ஒன் ஹவர் நல்லா ஊற விடுங்க. ஸோ டூ ஹவர் கூட விடலாம். ஸோ எந்த அளவுக்கு ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு கலர் நல்லா கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே ஹேர் வந்து ட்ரையாக தான் இருக்கணும், ஆயிலோடு இருக்கக்கூடாது. இது நல்லா ஊற விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலர் மாறி இருக்கிறது. ஸோ அந்த வெள்ளை முடியெல்லாம் வந்து கருமையாக மாறி இருக்கிறதும் தெரியும், அந்த கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர உங்களுக்கு நல்ல ஹேர் வந்து பார்த்திங்கன்னா கருமையாக மாறுறது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் நல்லா ஸ்மூத்தாக சில்கியாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த தண்ணியில் வந்து கொதிக்க வைக்கிறப்போ செம்பருத்தி பூ ஆட் பண்ணோம். அதேமாதிரி வெம்பாலப்பட்டெல்லாம் வந்து உங்கள் ஹேரை வந்து நல்லா சில்கியாகவும் நல்லா ஹேர் க்ரோத் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே ஹெல்ப்ஸ் தான், எதுவுமே வந்து சைட் எஃபெக்ட்ஸ் தராது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.